காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறிக்கு ஒய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் எல்லாம் எல்லாமுள்ள மீனாட்சி பிகாசமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே என் அன்பு நேயர்களே பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில் அவர் இருக்கார் அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நவகிரகங்களில் சுபத்துவம் பெற்ற கிரகம் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் அனுக்கிரகம் செய்யக்கூடிய அல்லது ராத்திரி பன்னெண்டு மணிக்கானாலும் சரி தான் அடுத்தால மூணு மணிக்கானாலும் சரி தான் எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல முறையில் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார் இது ஒரு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் அதே போல இந்த மாசத்துல செவ்வாய் பகவான் காலப்புருஷனுக்கு ஒன்றாம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் மகரத்துல அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் இதுவும் ஒரு சிறப்பான விஷயம் பொதுவாகவே மேஷராசி வித்தகராசி அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம் அதே போல் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும் ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப உச்சமாக இருக்கார் அப்போ இது இந்த நாற்பத்தஞ்சு நாடு தான் வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாதம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும் அதே போல் யாருடைய ஜாதகத்திலலாம் செவ்வாய் நீச்சமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு ஃபிஃப்டி நன்மைகள் நடைபெறும் ஸோ செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார் மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் போல மீனத்துல ராகு பகவான் கன்னியிலே கேது பகவான் கும்பத்துல சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பதினாலு நாட்கள் மாசி மாசம் பிறந்த உடனே பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுவார் அப்ப இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமேயானால் குரு சனி தொடர்பு சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோட தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள அதே போல் செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார் ஏன்னா மகரத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும் அப்போ இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பலன்களை காண்போம் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி என்பர்களே இந்த பிப்ரவரி மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் காப்பாற்ற போகிறீங்க யாருக்கெல்லாம் என்னெல்லாம் வாக்கு ஒரு வாக்குறுதிகள் கொடுத்துருக்கீங்களா இந்த மாதம் உங்களை பைசா கொடுத்துட்றேன் இந்த பிப்ரவரி மாதம் நான் உங்களுக்கு கணக்கு முடிச்சிடுறேன் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு தேவையான பணத்தை நான் கொடுத்துறேன் நீங்கள் யாருக்கெல்லாம் சொல்லியிருக்கீங்களோ அதெல்லாம் கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் காப்பாற்றக்கூடிய ஒரு அது அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது வருமானம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும் குடும்பத்தில் ஒற்றுமைகள் இருக்கும் குடும்ப வேற்றுமைகள் விலகும் குடும்பத்தில் உறவு முறைகளில் அவர் ரொம்ப அன்னோன்யங்கள் ஏற்படும் இப்படி குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவ போகுது அதே போல் பணங்காசு வரவழியும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் துலாம் ராசி நேயர்கள் இது ஏன் அப்படி நம்ம சொல்கிறோம்னாக்கா ரொம்ப குறிப்பாக துலாம் ராசிக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன் செவ்வாய் பகவான் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா இரண்டுக்கும் ஏழுக்கும் உடையவன் அந்த தனாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் ராசிக்கு நாலாவது வீட்டில் கேந்திரஸ்தானத்தில் முதல் இரண்டாவது கேந்திரத்திலே உச்சம் பெறுகிறார் அதோடு மட்டுமல்ல உங்கள் லாபஸ்தான அது சூரியன் உங்க ராசிநாதன் சுக்ரன் இவங்க எல்லாம் அந்த செவ்வாயோட தனாதிபதியோட சேர்ந்திருக்கிறார்கள் அப்ப தனாதிபதி ராசிநாதன் லாபஸ்தான அதிபதி அதோடு மட்டுமல்லாது பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் இப்போ இவங்க எல்லாரும் ஒரே இடத்துல சேர்ந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் செய்கிறார்கள் நிறைய நிறைய நல்லது நடக்கப் போகுது துலாம் ராசி என்பர்களே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் ஒரு துலாம் ராசி என்பர்கள் இருக்காங்க ஒரு மாணவர் இருக்காங்க என்ன நினைப்பாங்க நல்லா ஸ்கோர் பண்ணணும் நல்லா படிக்கணும்னு நினைப்பாங்க அல்லது இந்த எக்ஸாமில் வந்து நம்ம நமக்கு அது சீட் கிடைக்கணும்னு நினைக்கலாம் அப்போ அவங்களுக்கு அது நடக்கும் ஒரு வாலிப பருவத்தில் இருக்காங்க எனக்கு இந்த உத்தியோகம் கிடைக்கணும்னு நினைப்பாங்க நிச்சயமாக அவங்களுக்கு அந்த உத்தியோகம் கிடைக்கும் அல்லது அவங்க ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு எக்ஸாம் எழுதி வச்சுருக்கலாம் எழுதின எக்ஸாம் ரிசல்ட் வராமல் இருக்கலாம் அதில் அவங்க நேம் வந்து வரணும்னு நினைக்கலாம் அவங்களுக்கு அது நடக்கும் அல்லது ஆல்ரெடி அவங்க ஜாபில் தான் இருக்காங்க கவர்மெண்ட் ஜாபில் தான் இருக்காங்க அவங்க ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம் அந்த ப்ரமோஷன் எனக்கு வரணும் அப்படின்னு அவங்க வந்து ஃபீல் பண்ணலாம் அந்த அவங்களுக்கு அது கிடைக்கலாம் இப்படி துலாம் ராசி என்பர்களே நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்களோ என்ன எதிர்பார்க்கிறீர்களோ எது நடக்க வேண்டும் அப்படின்னு நீங்க ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும் அப்படி ஒரு அற்புதமான நினச்சது நடக்கக்கூடிய மாசமாக இந்த மாதம் அமைகிறது துலாம் ராசி அன்பர்களே நினைத்தது நடக்கக்கூடிய மாதமாக அமைகிறது எனக்கு தெரிஞ்ச நிறைய துலாம் ராசி அன்பர்கள் அந்த வம்பு வழக்குல அந்த கேது இருந்ததால நிறைய வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் கொண்டு போய் அவங்கள சிக்கலில் மாட்டி விட்டுருப்பாங்க அப்ப அந்த வம்பு வழக்குகள் இருக்குமேயானால் அந்த வம்பு வழக்குகள்ல இருந்து விடுபட்டு விடுபடக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது இப்போ நம்ம ஒரு கிளைண்ட்டு நமக்கு லாஸ்ட்டாக நமக்கு ஒரு கிளைண்ட்டு வந்தாங்க தொலாம ராசியில் அவர் ஒரு பெரிய கவர்மெண்ட்டு ஆர்டர் எடுத்து செய்யக்கூடியவங்க ஒரு ஒரு ப்ராடக்ட் நம்ம வெளியே சொன்னால் எல்லாருக்குமே தெரியும் அதனால் ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதில் அவங்களுக்கு ஒரு ட்ரபுள் இவங்க ஒரு முன்பணம் கட்டி இன்னும் மற்றவங்கள்ட ஒரு முன்பணம் வாங்கி உள்ளே கட்டியிருக்காங்க அந்த இடத்துல கவர்மெண்ட்லாம் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு இல்லை ஏமாந்துட்டாங்க அப்போ ஒரு வம்பு வழக்கு நடக்குது ஒரு அளவுக்கு போகுது அப்போ அந்த துலாம் ராசி என்பர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வம்பு வழக்குகள் அதை கொஞ்சம் நம்ம அப்படியே தள்ளி போடுறோம் இது எப்படி நடக்குதுனாக்கா அவங்களுக்கான நல்ல நேரம் துலாம் ராசிக்கான நல்ல நேரம் தான் சொல்லானே இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பதினோராம் அதிபதி அப்போ மூணுமே சுபஸ்தானங்கள் ரெண்டு ஒன்பது பதினொன்று இது கூட உங்கள் ராசிநாதன் சுக்ரன் அப்போ இதெல்லாம் ஒன்று சேர்ந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்துகிறது வெற்றியை ஏற்படுத்தி தருகிறது அப்போ அது போல வெற்றி வேண்டுமா நடக்காத விஷயங்களை கூட உங்களுக்கு வெற்றி வேண்டுமா கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே இந்த மாதம் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய மாதமாக அமைகிறது உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான் உங்களுடைய துன்பங்கள் உங்களுடைய கஷ்டங்கள் ஏன்னா மேபி நிறைய துலாமராசி என்பர்களுக்கு இந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் மெயினாக வம்பு வழக்குகள் நிறைய இழந்திருப்பாங்க நிறைய லாஸ் பண்ணியிருப்பாங்க நிறைய வீண் விரயங்கள் ஏற்பட்டு இருக்கும் நிறைய விஷயத்தை அவங்க மிஸ் பண்ணியிருப்பாங்க அது மிஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஜாபாக இருக்கும் அப்படி இல்லைன்னா ப்ராஃபிட்டாக இருக்கும் அப்படி இல்லைன்னா அவங்களுடைய பிஸ்னஸாக இருக்கும் இல்லை அவங்களுடைய போஸ்டிங்காக இருக்கும் இல்லை அவங்க அவங்களுடைய அசட்டாக இருக்கும் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும் இப்படி நிறைய விஷயங்களை துல்லாமராசி என்பர்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க ஸோ மிஸ் பண்ண அந்த விஷயத்தை நீங்கள் மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் நல்ல நேரம் தொடங்குகிறது அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் ஒரு நல்லது நடக்க போகுது அதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிந்து செய்வீர்களேயானால் அந்த உரிய ஆலய வழிபாடுகளை தெரிந்து செய்வீர்களேயானால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி உண்டு துலாம் ராசி அன்பர்களே அப்ப இந்த பிப்ரவரி மாசத்தை பொறுத்தவரையில் தனாதிபதி தனஸ்தானாதிபதி ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கிறாரு தனஸ்தானம் உயர்ந்திருக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது ராகு கேது உங்களை விட்டு அவங்க விலகி போயிட்டாங்க அப்போ எல்லா வகையிலும் தனாதிபதியாகவும் வாக்கு குடும்பத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய உச்சம் துலாம் ராசிக்கு மிகுந்த சிறப்பை தருகிறது இன்னும் சொல்லப்போனால் எனக்கு இந்த மாதம் வேலை கிடைக்குமா சாமி உத்தியோகம் வேலை கிடைக்குமா நான் வந்து ஒரு ப்ரைவேட் ஜாபில் இருக்க நான் வந்து வெளிநாடு போகணுன்னு ட்ரை பண்ணுறேன் நிறைய விஷயங்கள் எனக்கு இந்த ரோ ரொம்ப நாளாக ஒரு கம்பல வேலை செஞ்சுட்டு இருந்தேன் எனக்கு இப்போ தான் வேலை போச்சு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் வேலை போச்சு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் வேலை போச்சு எனக்கு வேலை கிடைக்குமா நிச்சயமாக துலாமராசி என்பர்களே இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது வேலைவாய்ப்புகள் உருவாகும் அது உள்நாட்டு வேலையானாலும் வெளிநாட்டு வேலையானாலும் அதே போல் நிறைய துலாம் ராசி என்பர்கள் வெளிநாட்டு உத்தியோகத்திற்காக வெளிநாடு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பணம் கட்டி காத்திருக்கலாம் அந்த மாதிரி பணம் கட்டி காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கூட இந்த மாதம் வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கும் அப்போது உத்தியோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க சாமி வேலை செய்கிற இடத்துல ப்ராப்ளம் இருக்குது பிரச்சனை இருக்குது மனது வந்து ஒப்பலை மனசு வந்து அங்கே ஒரு ட்ரபுளாகவே இருக்குது மனக்குழப்பமாகவே இருக்குது கம்பெனி மாறலாமா இப்போ நான் ஒரு ஜம்ப் பண்ணலாமா அப்படின்னு இந்த கம்பெனியை விட்டு வேறு இன்னொரு ஆஃபர் வருது நம்ம வந்து மாறலாமா இந்த மாதிரியான மனக்குழப்பங்களும் இருக்கும் அப்போ அதெல்லாம் ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நாம் இப்போ செய்யலாமா செய்யக்கூடாதா இந்த இந்த மாதிரிலாம் வந்து உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து நல்ல நேரம் இருக்குமே ஆனால் நல்ல தசாபுத்திகள் இருக்குமே ஆனால் நீங்கள் தாராளமாக கம்பெனி மாறலாம் அப்படி இல்லாம சுமாரான தசாபுத்திகள் நடக்குதுன்னா கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க இன்னும் கொஞ்சம் அதுக்குரிய வழிபாடுகள் செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் துலாம் ராசி என்பர்களே எதையும் நிதானமாக செய்யக்கூடிய துலாம் ராசி என்பர்களே எதையும் ரொம்ப யோசிச்சு ஆழமா சிந்திச்சு அவசரப்படாமல் செய்யக்கூடிய துலாம் ராசி என்பர்களே அதே போல எதிர்காலத்தை பற்றி அதிகம் சிந்திக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே நாளைக்கு என்ன நடக்கும் நாலன்னைக்கு என்ன நடக்கும் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அடுத்த அஞ்சு வருஷம் எப்படி இருக்கும் ஃப்யூச்சரை வந்து அதிகமாக பிளான் பண்ணக்கூடியவங்க நம்மளுடைய துலாம் ராசி என்பர்கள் அப்போ ஒரு ரெண்டு மாதம் கொஞ்சம் நிதானமாக இருங்க இருந்தாலுமே கூட இந்த பிப்ரவரி மாதமே பணங்காசு வருமானம் அதிகரிக்கும் பணவரவு நல்லாயிருக்கும் தனவரவு இருக்கும் வராத பணங்காசுகள் வந்து சேரும் பதவி உயர்வுகள் கிடைக்கும் இடமாற்றங்கள் அமையும் உத்தியோகத்தில் மேம்பாடுகள் இருக்கும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இன்சென்டிவ்ஸ் அந்த மாதிரி எதாவது உங்களுக்கு வர வேண்டிய அரியஸ் ஏதாவது வர வேண்டியதுன்னா அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் எங் குடு பணங்காசு கொடுத்து வச்சுருக்கீங்க அங்கேருந்து உங்களுக்கு வரணும் அதெல்லாமும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ துலாம் ராசி என்பர்களே இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே ஒரு அதி அற்புதமான மாதமாக சந்தோஷமான மாதமாக உங்களுக்கு அமைய போகுது கேட்ட எல்லாம் பணம் கிடைக்க போகுது லோன் ஈஸியாக சேங்ஷன் ஆகும் பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கப் போகுது என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன்